வணக்கம். திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களின் ஆறாவது ஆண்டு நினைவு நாள் மவுன ஊர்வலம். கருணாநிதி திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. கருப்பு பேட்ஜ் அணிந்து வடதரையில் இருந்து பழைய நகராட்சி அருகில் உள்ள அண்ணா சிலை வரை நகர திமுகவினர் மௌனமாக ஐநூறு பேர் மௌன ஊர்வலம் சென்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் ஆறாவது ஆண்டு நினைவு நாள் மௌன ஊர்வலம் திமுக திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளரும் நான்காவது மண்டல தலைவருமான ஈலா பத்மநாபன் தலைமையில் நடைபெற்றது. இந்த மௌன ஊர்வலம் தாராபுரம் வடத்தரை பகுதியில் இருந்து அரசாமரம் சின்ன கடை வீதி, டிஎஸ் கார்னர் பெரிய கடை வீதி, பூக்கடை கார்னர் வழியாக திமுகவினர் கருப்பு சட்டை மற்றும் கருப்பு பேட்ஜ் அணிந்து திமுக கழக கொடியை கையில் ஏந்தியவாறு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களின் திருவுருவ படத்தை கையில் தாங்கி பிடித்ததில் ஊர்வலமாக வந்து அண்ணா சிலை அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கருணாநிதி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி கண்ணீர் மல்க மூன்று நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியின் போது நகர செயலாளர் சு முருகானந்தம் முன்னிலை வகித்தார். நகர அவைத்தலைவர் கதிரவன், நகரமன்ற உறுப்பினர் பாப்பு கண்ணன், ஒன்றிய செயலாளர்கள் எஸ் வி செந்தில்குமார், சந்திரசேகர், பழனிசாமி, துரை சந்திரசேகர், நகர துணை செயலாளர் கமலக்கண்ணன், செயற்குழு உறுப்பினர் கே எஸ் தனசேகர், முன்னாள் எம்எல்ஏக்கள் பிரபாவதி மற்றும் சரஸ்வதி உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் திமுகவினர் மறைந்த முதல்வர் கலைஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் திமுக சார்பில் வழங்கப்பட்ட வழங்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.